சந்தவேலூர் கிராமத்தில் வலம்புரி ஸ்ரீ விஜயகணபதி திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வட்டத்திற்கு உட்பட்ட சந்தவேலூர் கிராமம் அன்னை வேளாங்கண்ணி நகரில் அமைந்துள்ள வலம்புரி ஸ்ரீ விஜயகணபதிக்கும் மற்றும் பரிவார சுவாமிகள் ஸ்ரீ சுப்பிரமணியர், ஸ்ரீ ஐயப்பன், ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி, ஸ்ரீ மகாவிஷ்ணு, ஸ்ரீ துர்கை ஆகிய சுவாமிகளுக்கு நான்காம் கால யாக பூஜை, பூர்ணாவூதி யாத்திர தானம் மற்றும் சிவாச்சாரியார்கள் தன்ராஜ் குருக்கள், கோபாலகிருஷ்ண ஐயர் ஆகிய தலைமை குருக்கள் வேத மந்திரங்கள் ஊத புனித நீரானது கலசத்திற்கு மேல் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பிறகு வந்திருந்த பக்தர்கள் விநாயகரை கும்பிட்டு தரிசனம் செய்தனர். மேலும் கோவில் நிர்வாகம் சார்பாக பிரிஞ்சி சாதம், புளியோதரை, தயிர் சாதம், இனிப்புகள் கூடிய அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் காஞ்சி ஸ்ரீ ஹரி நாட்டியாலயா மற்றும் எஸ் ஆர் டியூஷன் நிறுவனர் சிவரஞ்சனி ஆகியோரின் மாணவிகளின் பரதநாட்டியம் வெகு விமர்சையாக நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் பாமக ஸ்ரீபெரும்புதூர் மத்திய ஒன்றிய துணைத் தலைவர் ராஜ்குமார், முன்னாள் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் மொளச்சூர் இரா பெருமாள், ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சி துணைத் தலைவர் இந்திராணி சுப்பிரமணி மற்றும் L Rajendran, S P Raji, R Raju, S Rajkumar, N Palani, T Loganathan, S Karthik, P Thiyagarajan, N Manikandan, G Prabhu Settu மற்றும் சந்தவேலூர் கிராம பொதுமக்கள், பக்தர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.